Welcome to A K B kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சத்தான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்குமே நம்ம வந்து குடிக்கக்கூடியதான ஒரு சத்தான ஒரு ரெசிபி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் நான் என்ன எடுத்து எப்படி செய்யறேங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து எடுத்திருக்க பொருள் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு. இந்த இது பாருங்க, நான் தொலி உளுந்து எடுக்கல, அதை தொலி இல்லாத முழு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும், ஒரு டம்ளர் அளவு. இதை நல்லா வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கும், அப்போ தான் வந்து வாசம் வரும். அந்த வாசத்துக்காக நம்ம இதை வந்து வறுத்து எடுக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லித்தரது பிகினர்ஸ் கூட நீங்கள் செய்யலாம், அதனால தான் ஃபர்ஸ்ட்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து சொல்லித்தரேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் எடுத்திருக்கேன். இந்த லைட்டாக வந்து ரொம்ப கருக வறுத்துறாங்க, லைட் ப்ரௌன் கலர் வரும். அதே நேரத்தில் ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைம்ல நம்ம எடுத்துடலாம். சரி, லைட் ப்ரௌன் கலராக வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாங்க. இப்பவுமே ஒரு நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோதான். இந்த டைம்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரெண்டு தடவை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் வறுக்கிறதுனால என்ன ஆகும்னு சொன்னால் வந்து அந்த பச்சை வாசனை சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம அது இருக்காது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நம்ம கழுவிட்டு குக்கரில் இதை வைக்க போகிறோம். ஸோ இப்போ கழுவிடலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை அந்த குக்கரில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீக்கிரமாக அவியணும்னா கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயோ இல்லைன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயோ நீங்கள் வறுக்காம கூட இதை பண்ணலாம். வறுக்காம அதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி பண்ணுறேன், நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரில் வந்து நீங்கள் ஒரு ஆறு விசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா அவிஞ்சு நல்லா வரும். நான் இப்போ வந்து விசில் வச்சு ஒரு விசிலில் சிம் பண்ணி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நம்ம வைக்க போகிறேன். ஸோ குக்கரில் ஒரு விசில் வந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஸ்மாஷ் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு இருபது நிமிஷமே வச்சிடலாம். சிம் பண்ணிடுங்க. ஒரு விசில் வந்து சிம் பண்ணி இருபது நிமிஷம் இல்லைன்னா குறைஞ்சது பதினெட்டு நிமிஷம் வச்சு எடுக்கலாம். நம்ம வந்து கரெக்டாக நான் ஒரு இருபது நிமிஷம் ஆக்கிக்கிட்டேன். நல்லா சிம் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு விசில் வந்து சிம் பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம் பாருங்க, நல்லா வெந்திருக்கும். நீங்கள் சிம் பண்ணிக்கோங்க. எவ்வளோத்துக்குள்ள நீங்கள் சிம்மாக வச்சிருக்கீங்களோ அப்படி வச்சு வேக வைங்க. பாருங்க தம்பிங்க வந்து காமி அப்படி நல்லா ஸ்மாஷ் ஆகிட்டு பார்த்தீங்களா. இது நீங்கள் இந்த மாதிரி கரண்டி வச்சு கலக்கினாலே போதும். நீங்கள் வந்து கொஞ்சம் வேகலை அப்படின்னா கூட கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றி பண்ணிக்கோங்க. ஒன்றும் ஃபர்ஸ்ட்ல நீங்கள் செய்யும் போது பயப்படாதீங்க. தண்ணியை ஊற்றி கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் கரெக்டாக இருக்கிறதுனால எனக்கு கரெக்டாக ஓகே ஆகுது. தண்ணி கொஞ்சம் வச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு பயம்லாம் இல்லாமல் ஒரு டம்ளருக்கு கூட ஒரு அரை டம்ளர் கூட ஊற்றுக்கோங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நல்லா இதை வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இல்லை ஒரு ஸ்மாஷர் வச்சு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா நல்லா எப்படி செய்யறது, உங்களுக்கு அப்படியும் முடியலைன்னா மிக்சியில் ஒரு அடி அடிச்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இது ஓரளவுக்கு நான் நல்லா இந்த மாதிரி இப்படி பண்ணாலே எனக்கு ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு பாருங்க.
இன்னும் ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்தது அது செய்யறதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் இருக்கட்டும். அதே கடாயை எடுத்துக்கோங்க. ஸ்வீட் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். நல்லா பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி சுகர் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் முக்கால் கப் எடுத்திருக்கேன். கூட வேணா கூட போட்டுக்கோங்க, கொஞ்சம் குறைய வேணா குறைய போட்டுக்கோங்க. தண்ணியும் முக்கால் கப் எடுத்துருக்கேன். நல்லா வந்து இது கரையட்டும். கரையிறதுக்குள்ளே இதை திரும்ப ஒரு தடவை நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து இந்த வெல்லம் கொஞ்சம் நல்லா கரையட்டும். அதுக்கு முன்னால் ரெண்டே ரெண்டு பீஸ் பாருங்க. நான் இந்த மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பீஸ் தேங்காய் கூட ஏலக்காய், நீங்கள் பவுடராக இருந்தால் பவுடர் போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு ஏலக்காய் இது கூட போட்டுக்கிறேன். ரெண்டு பீஸ் இந்த தேங்காவையும் கட் பண்ணி போட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்க. ஸோ இப்போ நம்ம அதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அந்த இதுக்குள்ளேயே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பிடிச்சி, ஏன்னா இதில் கொஞ்சம் வெல்லத்தில் நிறைய டஸ்ட் இருக்குது. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கலக்கிட்டு திரும்ப ஒரு தடவை ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் செய்கிறதுக்கும் கூட, செம்ம சூப்பராகவும் இருக்கும். ஒரு கொதி வரட்டும். இது கொஞ்சம் கொதிக்கும் போதே ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு நமக்கு வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சூப்பராக தூக்கி கொடுக்கும். கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காயையும் அந்த ஏலக்காவையும் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கொதிக்கட்டும். ஒரு செகண்ட் கொதிச்ச பிறகு இதை போட்டுக்கோங்க. இது போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய்யில் வந்து கொஞ்சம் முந்திரி, அதை ம முந்திரி மட்டும் போட்டு, இல்லைன்னா பாதாம் பிஸ்தா எது உங்களுக்கு இஷ்டமோ அதை தட்டி போட்டு உள்ளே போட்டுக்கோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால். இப்போ நாங்கள் பெரியவங்க நாங்கள் சாப்பிட போகிறோம். அதனால வந்து நான் முந்திரி பருப்போ நெய்யோ எதுவுமே நான் ஆட் பண்ணல. ஏன்னா அது வந்து சும்மாவே நம்ம குண்டாக இருக்கும், அது இன்னும் கொஞ்சம் நமக்கு வெயிட் போட வச்சிரும். ஆனால் நமக்கு இந்த உளுந்து வந்து அவ்வளோ ஒரு நல்லது. அதனால பாருங்க, எங்களுக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் தேங்காய் வந்து ரெண்டு துண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கலன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஒரே ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான இதை வந்து நீங்கள் ஈவினிங் பிள்ளைங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஈவினிங் டைமில் நீங்களே டெய்லி காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸாக இருக்கட்டும், இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாயாசம் மாதிரி தான் இருக்கும். அது உளுந்துல செஞ்சதுன்னு தெரியாது, பட் பார்த்தீங்கன்னா உளுந்து நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு நமக்கு தெரியும். பாருங்க எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு. இதை டெய்லி செய்ய முடியாது கண்டிப்பாக. வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்றேன்.
செம்ம சூடாக இருக்குது, நல்ல ஒரு வாசனையோட இருக்குது. நீங்கள் நெய் வேணால் நெய் ஊற்றிக்கோங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் உளுந்துல செஞ்சிருக்கேனே தெரியாது. ஏன்னா நீங்கள் வந்து இதை ஊ அதாவது வறுக்காமல் நீங்கள் போட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் இந்த அளவுக்கு வராது. ஸோ கண்டிப்பாக அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் வந்து சர்க்கரை என்ன நான் கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். சுகர் பேஷண்ட் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரை போட்டு பண்ணுறதா இருந்தாலும் நாட்டு சக்கரை பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா லேடிஸ்க்கு, எஸ்பெஷலி லேடிஸ்க்கு, அதுவும் வந்து இந்த என்ன சொல்கிறது, பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் ரொம்பவே நல்லது. போனுக்காக இருக்கட்டும், நம்மளுடைய எல்லா அந்த யூட்ரஸ்க்குலாம் வந்து ரொம்பவே நல்ல ஹெல்த்தியான ஒரு டயட். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த இதை ஃபுல்லாக நான் தான் குடிக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே இதை வந்து நீங்கள் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எங்கள் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.